வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மதகுருவாக தேர்வு செய்யப்பட்டார் ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட். அமெரிக்காவிலிருந்து தேர்வான முதல் போப்பான இவர் போப் 14ஆம் லியோ என அழைக்கப்படுவார். சிஸ்டைன் தேவாலயத்தில் நேற்று நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் புதிய போப் தேர்வானதை அடுத்து வெண்புகை வெளியேற்றப்பட்டது. ஜம்முவின் சம்பா பகுதியில் 7 பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்ற எல்லை பாதுகாப்பு படையினர். பாகிஸ்தானிலிருந்து எல்லை வழியே இந்தியாவுக்குள் ஊடுருவ முயன்றதாக தகவல். இந்தியாவிலிருந்து ட்ரோன் ஏவுகணைகளை வீசி கராச்சி தாக்கப்பட்டதாக பாகிஸ்தான் தகவல். இந்தியாவின் தாக்குதலால் கராச்சியில் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தகவல். மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில்கேட்ஸ் தனது கேட்ஸ் பவுண்டேஷனின் 17 லட்சம் கோடி ரூபாய் நிதியை 20 ஆண்டுகளில் நன்கொடையாக செலவு செய்துவிட்டு அறக்கட்டளையை 2045ஆம் ஆண்டிற்குள் மூட விரும்புவதாக கருத்து. பாகிஸ்தான் தாக்குதல் எதிரொலியாக பஞ்சாபில் அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் 3 நாட்கள் விடுமுறை அறிவிப்பு. விடுப்பில் இருக்கும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் உடனடியாக பணிக்கு திரும்பவும் மாநில அரசு உத்தரவு. காஷ்மீரில் எல்லையோர கிராமங்களில் உள்ள வீடுகளை தாக்குகிறது பாகிஸ்தான் ராணுவம். தொடரும் தாக்குதல்களால் உடைமைகள் சேதமடைந்துள்ளதாக கிராம மக்கள் கவலை. பாகிஸ்தானுடன் பதற்றம் நீடிக்கும் நிலையில் சென்னையில் உள்ள வணிக வளாகங்களுக்கும் திரையரங்குகளுக்கும் காவல்துறையினர் பாதுகாப்பு. சங்ககிரி பகுதியில் S2 என்ற பேருந்து சங்ககிரி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரை செல்ல வேண்டிய நிலையில் புதிய பேருந்து நிலையம் செல்லாமல் பாதியிலேயே திரும்பி விடுவதாக பொதுமக்கள் பல்வேறு புகார்கள் கூறியதன் அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். S2 பேருந்து பாதியில் திரும்பியதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பேருந்தில் ஏறி பயணம் செய்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு எச்சரிக்கை விடுத்தார். சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோனேரிப்பட்டி கிராமம் சுண்ணாம்பு கரட்டூர் பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் 10,000 லிட்டர் மோட்டருடன் கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி 11.50 லட்சம் செலவில் அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோனேரிப்பட்டி கிராமம் வெள்ளாளபாளையம் பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாடு திட்டத்தின் கீழ் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க கட்டிடம் 16 லட்சம் செலவில் அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.